youtube சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். ஒவ்வொரு நாளும் நம்ம youtube சேனலில் அப்டேட் ஆகிற எந்த சீரியல் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மக்களே, விஜய் தொலைக்காட்சியில் பிரபலமாக ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? அண்ணாமலை ரவிக்கு ஃபோன் போட்டு ரவியை வீட்டுக்கு வர சொல்ல ஸ்ருதி கிட்ட எப்படி பேசுறேன்னே தெரியல, வீட்டுக்கு வரணுமான்னு தோணுது என்று சொன்னதும் அப்போ உனக்கு நாங்கெல்லாம் வேண்டாமான்னு அண்ணாமலை ஃபோனை கட் பண்ணிடுறாரு. வெளியே அண்ணாமலை வந்ததும் என்ன ஆச்சு என விஜயா கேட்க அவன் வருவான் என்று சொல்லிட்டு போறாரு. இதை பார்த்தால் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி டென்ஷன் ஆகுறாங்க விஜயா. மறுபக்கம் முத்து ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் மீனாவை சாப்பிட சொல்ல மீனா எனக்கு வேண்டாம், நான் சாப்பிடும் நிலையில இல்லைன்னு சொன்னதும் எதுக்கு அவர் மேல கையை வச்சிங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கலாம்னு சொல்றாரு. என் பொண்டாட்டியை பத்தி அவர் அப்படி என்னிடம் சொல்லும் போது நான் எப்படி அமைதியா இருக்க முடியும்னு முத்து கோபப்படுறாரு. வீட்டுக்கு போகலாம்னு மீனா சொல்ல அங்க போன உங்க மாமியார் எதுவும் பேசி சாப்பிட விட மாட்டாங்க, அதனால சாப்பிட்டுட்டு போகலாம், அவங்க கிட்ட திட்டு வாங்குறதுக்கு சரி தெம்பு வேண்டாமான்னு முத்து சொல்றாரு. எனக்கு வேண்டாம் என்று மீனா சொல்ல சரி உன்னை விட்டுட்டு நான் போய் சரக்கு அடிக்க போறேன்னு மிரட்டி மீனாவை சாப்பிட வைக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஸ்ருதிய வீட்டுக்கு ரவி கூப்பிட அவர் வர முடியாது, நீ போறதா இருந்தா போ, உன்னை தடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. பிறகு ரவி வெளியில கிளம்ப ஸ்ருதியின் அம்மா சாப்பிட்டு போக சொல்ல ரவி பசி இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்படி நடந்துருச்சே மாப்பிள்ளை என்று ஸ்ருதி பேச இவரும் அண்ணி மேல பழிய போட்டுட்டு பேசாம இருந்திருந்தால் இவ்வளவு பிரச்சனை இல்லை என்று ரவி பதிலடியும் கொடுத்துட்டு போறாரு. அடுத்ததாக முத்து மீனா வீட்டுக்கு வர அவர்களை விஜயா தடுத்து நிறுத்தி, ஏன் இங்கே வந்தீங்க, வீட்டுக்குள்ள இவங்க இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் யாரும் நிம்மதியா இருக்க முடியாது, அவ்வளவு பெரிய மனுஷன் மேல கையை வச்சு இருக்க உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா என்று முத்துவை திட்ட யார் பெரிய மனுஷன், எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த ஓடுகாலிகளை வீட்டில் சேர்த்துக்கிட்ட எங்க அப்பா தான் பெரிய மனுஷன்னு முத்து சொல்றாரு. அண்ணாமலையும் என்னதான் அவர் பேசியிருந்தாரும் அவர் மேல கையை வச்சிருக்க கூடாதுன்னு சொல்ல, என் பொண்டாட்டிய திருடி என்று சொல்லும் போது நான் எப்படி அமைதியா இருக்க முடியும், நானும் எவ்வளவோ பொறுமையா இருந்தேன், ஆனா அந்த ஆளு ரொம்ப பேசிட்டான்னு சொல்றாரு. ஆனாலும் விஜயா இந்த வீட்டில் இனி அவங்க இருக்கக்கூடாது, ஒன்று நான் இருக்கணும் இல்லைன்னா அவங்க இருக்கணும்னு சொல்றாரு. அதுக்கு அவங்கள போயிட சொல்லுப்பா என்று விஜயாவுக்கு முத்து அதிர்ச்சி கொடுக்கிறாரு. ஆனாலும் விஜயா இந்த வீட்டில் அவங்க இருந்தா ஒவ்வொருத்தரா வெளியே போக வேண்டியதுதான்னு சொல்ல இப்போ என்ன நாங்கள் வெளியே போகணும் அவ்வளவு தானே, மீனா போய் உன் துணியெல்லாம் எடுத்து வையே என்று முத்து சொல்கிறாரு. விஜயா சந்தோஷப்படுகிறாரு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.